கார்கில் போர் வெற்றி 25வது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தனுஷ்கோடி அரிச்சல் முனையிலிருந்து கார்கில் வரை 4000 கிலோமீட்டர் பைக் பயணத்தை ராணுவ வீரர்கள் நேற்று துவங்கினர்.
லடாக் அருகே கார்கில் மலையில் ஊடுருவிய பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகளை 1999 மே 3 முதல் ஜூலை 26ஆம் தேதி வரை இந்திய ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தி விரட்டியடித்து வெற்றி கண்டனர். இதனை ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றிய அரசு விழாவாக கொண்டாடுகிறது. இந்நிலையில் 25ஆம் ஆண்டு கார்கில் வெற்றி தினத்தையொட்டி உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நாட்டின் பல்வேறு எல்லைகளில் இருந்து இருசக்கர வாகனங்கள் மூலம் ராணுவ வீரர்கள் அணிவகுத்து பல்வேறு பகுதிகள் வழியாக டெல்லி செல்கின்றனர். ராமேஸ்வரம் அருகே உள்ள தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் இருந்து கார்கில் வரை 4000 கிலோமீட்டர் தூரத்தை பயணிக்க 9 டூவீலர்களில் ராணுவ வீரர்கள் ஊர்வலமாக புறப்பட்டுச் சென்றனர். மதுரை, பெங்களூர், மகாராஷ்டிரா, இமாச்சல பிரதேசம், லடாக் வழியாக ஜூலையில் கார்கில் செல்ல உள்ளனர். இந்திய ராணுவத்தில் இளைஞர்கள் சேர்வதை ஊக்கப்படுத்தவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் செல்லும் வழியில் உள்ள போர் நினைவுச் சின்னங்களிலும் இவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.